கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷாபான் மாதம் பிறந்துருச்சு. நம்ம காலையில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும். ஷாபான் ஆரம்பிக்கும் போதும் ரஜபு முடியும் போதும் இந்த துவாவை ஓதுங்கன்னு சொல்லி நம்ம தமிழில் ஒரு உருக்கமான துவாவை போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துவாவை ஓதுனவங்க இதை ஓதிக்கொள்ளுங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவாவாக இருக்கு. இதை நீங்கள் எப்போ ஓதணும்னா, நீங்கள் வந்து பிறை பார்த்த இரவில் ஆரம்பித்து நீங்கள் அதை எப்போ பார்த்தாலும் முதல்ல அந்த மாதத்தில் எப்போ பார்த்தாலும் சரி நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா சிலர் வந்து எந்த டைமில் ஓதணும்னு கேட்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வியாழக்கிழமை மக்ரீபு தொடங்கி நீங்கள் வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை எப்போ பார்த்தாலும் முதல்ல இதை ஓதிருங்க. வியாழக்கிழமை நைட்லேயே நீங்கள் ஓதுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஆனாலும் அப்படி ஓதாட்டினாலும் சரி இதை பார்க்குறப்பயாவது ஓதி முடிச்சிருங்க. ஏன்னா நம்ம வந்து தவற விட்டதை கூட அப்புறம் செஞ்சாலும் அந்த நன்மையும் பலனும் நமக்கு கிடைக்கும். முதல்ல பிறை தெரிஞ்சிருச்சு, நம்ம பிறையை வரவேற்று ஒரு துவா ஓதுவாங்க நபி அவர்கள். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வ தௌஃபிகி லிமா துஹிப்பு வ தர்லா ரப்பி வ ரப்புக்கல்லாஹு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் இந்த பிறையை மார்க்கம் நிறைந்ததாக, ஈமான் நிறைந்ததாக, இரையச்சம் நிறைந்ததாக எங்களுக்கு ஆக்குவாயாக. பிறையே உன்னுடைய ரப்பும் என்னுடைய ரப்பும் அல்லாஹு தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் இந்த பிறை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கணும், நமக்கு ஈமானில் சிறந்ததா, இக்லாஸில் சிறந்ததா, நேர்வழியில் சிறந்ததாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்து ஆரம்பிக்கிறோம். இதை நீங்கள் ஒரு முறை ஓதலாம், இல்லாட்டினா 3 முறை ஓதலாம். துவாவை பொறுத்தளவுக்கு ஒரு முறை அப்படிங்கிறது மினிமம். நம்ம 3 முறை ஓதும் போது இன்னும் வலியுறுத்தி ஓதுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கோங்க, ஒன்றோ அல்லது 3 முறை. இப்போ இந்த பிறை துவா ஓதுனதுக்கப்புறம் அது இல்லாமல் இன்னொரு துவா, சின்ன துவா. ஆனால் இந்த துவாவை நான் உங்களுக்கு அரபியில் சொல்ல மாட்டேன், இது வெறும் ஒரு வரி தான். ஆனால் நான் தமிழில் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய அர்த்தம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா இது வந்து சஹீஹான துவாலாம் வரல. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற முதல் துவா சஹீஹான துவா, ஆனால் ரெண்டாவது துவா சஹீஹான துவா இல்லை. ஆனால் பல ஹதீஸுகளில் வந்திருக்குது. இதை வந்து ரஜபு, ஷாபான், ரமலான் மூணுலேயுமே ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எதற்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவாவை கேட்கும் போதே உங்களுக்கு புரியும். அதாவது யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபுலையும் ஷாபான்லையும் பரக்கத்தை கொடுத்து ரமலானை அடைய செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்களுக்கு ரஜபு வந்துருச்சு, ஷாபான் வந்துருச்சு, இதுல எல்லாம் பரக்கத்தை கொடுத்து எங்களை ரமலானை வந்து நோன்பு நோக்கக்கூடியவர்களாக அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவாயாகன்னு அர்த்தம். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா சஹீஹான துவாவாக இல்லாட்டினாலும் சரி இது கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான துவா தான். ஏன்னா நாளைக்கு நம்ம இருப்போமானே தெரியாது. அடுத்து ரமலான் வரப்போகுது. ரமலான் மாதத்தில் நம்ம நோவெல்லாம் வைக்கலாம்னு நினச்சிருப்போம். திடீர்னு ஏதாவது ஒரு நோவு வந்தால் நம்ம எப்படி ரமலானுக்கு வைக்க முடியும்? சொல்லுவாங்க சிலர்லாம், நல்லா தான் இருந்தேன், நோன்புக்கு 10 நாளைக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு உடம்பு சரியாமல் போயிருச்சு, இப்போ வந்து டாக்டர் வந்து நோம்பெல்லாம் வைக்கக்கூடாதுன்னுலாம் சொல்கிறாங்க அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்? நம்ம நாளைக்கு எப்படி வந்து ஆரோக்கியமாக இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கிறனால அதை தான் நம்ம இதில் கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் ரஜப்லையும் ஷாபான்லையும் பரக்கத்தை கேட்குறோம். அதனால நீங்கள் இந்த துவாவை மட்டும் எல்லா நேரத்துலையும் ஓதிக்கலாம். தொழுகைக்கு பின்னாடி கூட ஓதிக்கலாம். என்ன ஓதணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரஜபு முடிஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், யா அல்லாஹ் எனக்கு ஷாபானில் பரக்கத்தை கொடு, ரமலானை அடைய செய்வாயாக அப்படின்னு கேளுங்க. அப்போ இதை வந்து நீங்கள் தமிழ்லேயே கேட்டுக்கலாம். இந்த ரெண்டு துவா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய துவா. இதை ஓதிக்கொள்ளுங்க. அது இல்லாமல் ஷாபான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த 7 அமல்கள், ஓத வேண்டிய திக்ரு, துவா, தொழுகை, சூரா, நோன்பு எல்லாமே ஒரு விளக்கமாக சொல்ல வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இப்போ ஜும்மா நாளாக இருக்கிறனால ஜும்மா நாளுக்கே வந்து இபாதத் இருக்குது, அதை நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம நாளைக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம ஷாபானுடைய இபாதத்தை போடுறோம். கண்டிப்பாக பார்த்து அதை செய்துவாங்க. நம்ம வந்து ரஜபில் போட்டிருந்ததை நிறைய பேர் பார்த்து அதை கொண்டு வந்து அமல் செய்ததாக சொல்லியிருந்தீங்க. மாஷா அல்லாஹ் ஷாபானுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும்ல, ஷாபானுக்கு நிறைய இபாதத்துகள் இருக்குது. ரஜபுக்கு கூட வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் ஷாபானுக்கு இருக்குது. அதனால நம்ம வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு போடுறோம், அதையும் பார்த்து இபாதத் செய்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டு துவாவை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை கேட்டு இந்த மாதத்தை நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா வித சிறப்பையுமே தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.